அந்த பொண்ணு யாரு?
அ- அ- அதான்டா மாப்பிள கட்டிக்க போற பொண்ணு, பேரு மலர்விழியாம்.
அந்த பொண்ணு எனக்கு யாரு?
உனக்கு யாருன்னா கல்யாணம் நடந்துட்டா சக்களத்தி, ஆனா கல்யாணம் நடந்தா தானே.
இல்ல, இப்போ யாரு?
தேவி, அவ யாரோதான், யாருன்னே தெரியாதவ கிட்ட நீ கெஞ்சறது தப்புதான். ஆனா இப்போ உன்னோட வாழ்க்கை எதிர்காலம் அவகிட்ட தான் இருக்கு.
அப்ப யாருன்னே தெரியாத ஒருத்திக்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அவ காலில் விழுந்து பிச்சை கேட்கணும், அப்படித்தானே?
தேவி, நீ நியூட்ரலா இருக்கணும். பழைய தேவியும் தப்பு, இந்த தேவியும் தப்பு. தேவையான இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல தப்பு இல்ல தேவி. அதுக்கு பேரு பிச்சை எடுக்கிறது இல்ல.
இல்ல பாரதி, என்னால முடியல. நான் திரும்ப திரும்ப எல்லா விஷயத்திலும் தோத்துட்டே இருக்கேன். இதெல்லாம் தாங்கிறதுக்கு எனக்கு தெம்பும் இல்ல. நம்பிக்கையே போயிடுச்சு. எனக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்த என்னால எப்படி இதை பண்ண முடியும் சொல்லுங்க? ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாம நீங்களா இங்கேருந்து போறீங்களா?
தேவிமா, எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. கடைசியா ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாமே.
எதுக்கு அங்கிள், எதுக்கு இப்ப என்ன கம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க? கதிர் மனசுல நான் இல்ல, முன்னாடி இருந்தேன். அதெல்லாம் பாஸ்ட், முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
இல்லடா செல்லம், உன்னோட கண்ணீரை பார்த்தா அந்த பொண்ணு மனசு இறங்கிடுவாடா.
ஏன் சித்தி, ஏன் நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எத்தனை பேர்கிட்ட போய் நான் அழறது? ஆ, கதிர், அவங்க அம்மா, என் அப்பா, சித்தப்பா, சித்தி, இதோ பத்ரி அங்கிள், சந்தோஷ், பாரதி, ராஜேஷ், ராமன், எல்லார்கிட்டயும் நான் அழுதாச்சு, போதுங்கிற அளவுக்கு அழுதாச்சு. இப்போ யாரோ ஒருத்தி அவகிட்டயும் போய் அழ சொல்றியா? விடு, அழுததெல்லாம் போதும். தயவு செஞ்சு லைட் ஆஃப் பண்ணிட்டு நீங்களா போறீங்களா?
கதிர் மனசுல நீ இல்லாம இருக்கலாம், ஆனா உன் மனசுல கதிர் இன்னும் இருக்காரு. உனக்குள்ள இன்னும் நம்பிக்கை இருக்கு. எங்கேயாவது போகும்போது வழியில ரோட்டோரத்துல இருக்கிற முன்ன பின்ன தெரியாத சாமிய பார்த்து கும்பிடுற மாதிரி தான் இதுவும். அந்த சாமி பேர் என்ன, சக்தியுள்ள தெய்வமா, வேண்டுதலை நிறைவேத்துற தெய்வமானு ஆராய்ச்சி பண்ணாம அனிச்சையா கண்ண மூடி ஏதோ ஒரு நம்பிக்கையில கையெடுத்து கும்பிடுற மாதிரி தான் இதுவும்.
அந்த பொண்ணு யாரு, நல்லவளா கெட்டவளா, கேப்பாளா இல்லையான்னு எதை பத்தியும் யோசிக்காம உன் ஈகோவை மூடி வச்சுட்டு ஒரு முயற்சி எடு. கடைசியா ஒரே ஒரு முயற்சி. கதிரோட பொண்டாட்டியா வேண்டாம், அம்மாவா உன்னோட குழந்தைக்காக நீ நாளைக்கு பேசிதான் ஆகணும். அத்தை, லைட் ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
ஆ ம்.
ம்,
இல்லை, இது சரிப்பட்டு வரும்.
வரும்னு நம்புவோம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த பொண்ணு மனசுல எங்கேயாவது ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கலாம். கதிருக்கு ரெண்டாவது மனைவியா போறதுல விருப்பம் இல்லாம இருக்கலாம். அததான் நாம யூஸ் பண்ணிக்கணும்.
இப்போ அந்த பொண்ணோட சம்மதத்தோடு தானே கல்யாணம் நடக்க போகுது.
அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம் சந்தோஷ்.
எங்கேயோ தொலைச்சிட்டு நடு ரோட்ல நின்று வேற யார்கிட்டயோ நான் பிச்சை கேட்க போறேன்.
நீ ஏன் அப்படி நினைக்கிற தேவி?
வேற எப்படி நினைக்க சொல்ற?
நீ அவளோட வாழ்க்கைய கேட்டு வரல, இது உன்னோட வாழ்க்கை. உன் வாழ்க்கைய உன்கிட்ட இருந்து அவதான் பறிக்க நினைக்கிறா.
எப்படி வேணா சொல்லலாம் பாரதி, கடைசியில ரோட்ல நின்று எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுன்னு நான் அவகிட்ட கெஞ்சணும், அப்படித்தானே?
தேவிமா, சண்டைக்கும் கெஞ்சறதுக்கும் இடையில ஒன்று இருக்கு. அதுக்கு பேரு போராட்டம். சில விஷயங்களை சில சந்தர்ப்பங்களில் போராடித்தான் பெறணும்.
என்ன பதிலையே காணோம்? நான் சொன்னது புரியலையா?
சத்தியமாக புரியல அங்கிள். நீங்கள் தெளிவாக பேசினாலே புரியாது. நீங்கள் சொல்கிறது ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள்.
சந்தோஷ், இந்தியாவை பிரிட்டிஷ்காரங்க முந்நூறு வருஷத்துக்கு மேலே அடிமையாக வச்சிருந்தாங்க. நாம் அவங்க கூட யுத்தம் பண்ண முடியாது. காரணம், பிரிட்டிஷை எதிர்க்க நம்மக்கிட்ட இராணுவ பலம் கிடையாது. ஆனால் மனசுல வைராகியம் இருந்தது. எதிர்த்து சண்டை போட முடியாதுதான். அதுக்காக கெஞ்சி பிச்சை எடுக்கவும் இல்லை. சாத்வீகமாக போராடி சுதந்திரத்தை வாங்கினோம்.
அது அப்போ வேறு வழியில் சாத்வீகமாக போராட்டம் பண்ணோம். இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
தப்பு சந்தோஷ். சண்டை போட தைரியமும் ஆயுதமும் மட்டும் இருந்தா போதும். ஆனா போராட்டம் பண்ண தைரியமும் சகிப்புத்தன்மையும் வேணும். இது எல்லாத்தையும் தாண்டி வலி தாங்குற சக்தியும் வேணும். அதுக்கு பேரு இயலாம இல்ல.
சந்தோஷ், கொஞ்சம் சும்மா இருக்கியா?
நானே சொல்லணும்னு நினைச்சேன். கொஞ்ச நேரம் எல்லாரும் சைலண்டாக இருப்போம். அப்பதான் தேவி என்ன பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு மனசுக்குள்ள ஒரு ரிஹர்சல் பார்த்துக்க முடியும். ஆமே கரெக்ட்?
உண்மையா சொல்லப்போனா எனக்கு இதுல நம்பிக்கையும் இல்ல, இஷ்டமும் இல்ல. முடிவு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு தெரியல. அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நானே இங்க வந்திருக்கேன்.
வாங்க.
மாப்பிள, மலர் விழி வர்றா.
பொண்ணு பேருக்கு ஏற்ற மாதிரி லட்சணமாக தான் இருக்கா.
தேவி, கதிரும் நீயும் ஒண்ணு சேர்றதுக்கு இதுதான் கடைசி முயற்சின்னு நினைச்சுக்கோ. நீ நம்பு. நீயே நம்பலைன்னா தப்பாயிடும். ப்ளீஸ், உன் மனச வலிய அவளுக்கு புரிய வை. ப்ளீஸ் தேவி.
ம், இப்பவும் சொல்றேன், எனக்கு இதுல நம்பிக்கையும் இல்லை, இஷ்டமும் இல்லை.
தேவி மாறவே இல்லை. Still she is adamant.
அப்படி இல்ல சந்தோஷ். பொண்ணா யோசிச்சா இது பெரிய அவமான சந்தோஷ். உயிரும் உடம்புமா வாழ்ந்த தன்னோட புருஷனை கேட்டு யார்கிட்டயோ கெஞ்சறது பெரிய கொடுமை சந்தோஷ். தேவி ஒத்துக்கிட்டு வந்ததே பெரிய விஷயம். தேவி நிறைய மாறியிருக்கா. பழைய தேவியா இருந்தா தாலிய அறுத்து வீசிட்டு போயிருப்பா. தேவி நிறைய மாறியிருக்கா. சரி, இறங்குங்க. ம்.
Excuse me, Malarvizhi.
ஆமா.
All the best.
Thanks. எதுக்கு
உங்களுக்கு வெனஸ்டே கதிரோட கல்யாணம் இல்ல?
Thanks? நீங்க?
நான் தேவி.
தேவி. என்ன உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பார்க்குறேன். ஆனால் தெரியும்.
சாரி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. சாரிங்க, ஞாபகம் இல்லை.
இல்லை இல்லை, it's okay. உங்களுக்கு என்ன தெரிய வாய்ப்பில்லை, ஆனால் பேரு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். நான் கதிரோட வைஃப். இல்லை, நீங்க பயப்பட வேண்டாம். இன்னும் ரெண்டு நாளைக்கு தான், அதுக்கப்புறம் முன்னாள் வைஃப். நீங்க ரொம்ப lucky. Kathir Kathir good human, ரொம்ப நல்லவர்.
சாரிங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
இல்ல இல்ல, இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டு வரல. அதனால நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம்.
எனக்கு எனக்கு எதுலையுமே நம்பிக்கை இல்லை. கல்யாணம், குடும்பம், எ- எதுலையுமே. ஆனா ஆனா எனக்கு எல்லாமே மேஜிக்கா நடந்துச்சு. ஆ ஆனா மேஜிக்னா நிரந்தரமா இருக்காதுல்ல. அதான் எல்லாம் வந்த வேகத்திலே போயிடுச்சு. நான் என் லைஃப்ல நான் யாருக்காகவும் காத்துட்டு இருக்க மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்காக கூட வெயிட் பண்ணதே இல்லை. ஆனா கதிர்க்காக மூணு நாள் மூணு நாள் சாப்பிடாம தண்ணி கூட குடிக்கல. அப்படி அவருக்காக ஒரே ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் அதை நினைச்சு பார்த்தாலே காமெடியா இருக்கு. Meaningless, meaningless effort. ஆனா அப்ப மட்டும் அவர் என்னை தேடி வராம இருந்திருந்தா இப்போ இப்போ நான் உங்களை ரோட்ல பார்த்து உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணியிருக்க மாட்டேன்ல. இது முன்னாடிலாம் தற்கொலைங்கிற நியூஸை கேட்டாலே, அதுவும் தேவையில்லாம ஒரு லவ்வே இல்லாத ஒருத்தங்களுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதுனா முட்டாள்தனம். எனக்கு அதெல்லாம் கேட்டாலே கோவம் கோவமா வரும், எரிச்சலா இருக்கும். எதுக்கு இப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லி அந்த போட்டோ கூட நான் பார்க்க மாட்டேன். சாரி, நான் என்னென்னமோ பேசுறேன்ல. நான் நான் கவலைப்படாதீங்க, உங்க கல்யாணத்துக்கு நான் தடையாவே இருக்க மாட்டேன். மலர்விழி கதிர் பேர் அழகா பொருத்தமா இருக்கு. ஆ, உங்க பேர் மாதிரியே உங்க கண்ணு கூட ரொம்ப அழகா இருக்கு.
கதிர டாக்டர் கவுன்சிலிங் பண்ணும்போது, ஓ உங்களுக்கு தெரியாதுல்ல, போன தீபாவளிக்கு நானும் கதிரும் பைக்ல போனோமா. போனப்போ அவருக்கு தலையில அடிபட்டு மெமரி லாஸ் ஆகி அதுக்கப்புறம் அது பெரிய கதை. அதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லி போர் அடிக்கணும். அப்போ அவரு டாக்டர் கதிரை கவுன்சிலிங் பண்ணும்போது டாக்டர் என்னை பத்தி கதிர்கிட்ட கேட்டாரு. அப்போ அவரு என்ன சொன்னார் தெரியுமா? அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா கதிர் கதிராவே பொறக்கணும், தேவி தேவியாவே பொறக்கணும். நான் நான் தேவி துரத்தி துரத்தி காதலிக்கணும்னு சொன்னாரு. ஐயோ, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. அதெல்லாம் அடுத்த ஜென்மம்தான், இந்த ஜென்மத்துல இல்ல.